பொதுவாக 2026 திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களே முடிவு பண்ணணும், பையனே முடிவு பண்ணணும், பொண்ணே முடிவு பண்ணணும். அப்பா அம்மா சம்மதத்தோடு முடிவு பண்ணுங்கள், வேறு ஒன்றும் சொல்ல
ஏன்னா வெளிநாடு வருமானம்ன்றது பை டிஃபால்ட்டாகவே வருது, அதனால் ஈஸியாக வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான தன்மை இருக்கு.
இரு வருது. உண்டு. சரி, எதில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எதில் கவனமாக இருக்கணும்?
இன்ஃபெக்ஷன்ஸு, ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்.
இதே சம்மந்தப்பட்டது நல்லா இல்லை.
அப்புறம்
எது இப்போ வந்து காதலிக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனைக்குரிய இடத்துல கொண்டு போய் விட்டுரும், கவனமாக இருக்கணும்.
குடும்ப உறவுகளால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகும்.
குடும்ப உறவுகளாக பிரச்சனை இருக்கும், ரொம்ப
பேச்சுவார்த்தைகள், வாக்குவாதங்கள்,
பேச்சில் கவனம் தேவைன்னு சொல்லலாம்.
ரொம்ப கவனம்.
நகை தொலைஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
நகை வந்து
இவங்களுக்கு இந்த கடினமான சூழ்நிலையை கையாள்வதற்கு எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கலாம் சார்?
ரோஹிணி இல்லைன்னா அஸ்தம் இல்லை திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து 8 கோடி போயிட்டு வச்சுருங்க. அந்த பயம் நீங்கிறதுக்கு. நேரம் ஆனால் எப்படி இருக்கும்னா மின்னுக்கு மின் முரணாக தான் இருக்கும். நீங்கள் ஹாயெல்லாம் உட்கார முடியாது. இந்த 2026 இன்னும் மேலும் உங்களை வந்து போராட வைக்கும். ஆனால் ஓடி தான் ஆகணும்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய குரு. இப்போ வந்து அப்பா இப்போ இவருக்கு மட்டும் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, இவருக்கு எப்படி இருக்கும்? எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும்? 50% தான் இருக்கும்.
50% தான் இருக்கு.
அடா, இப்போ குரு தசை கடைசியாக முடியக்கூடிய திசையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பா என்ன கஷ்டங்கிறீங்க. சம்பந்தம் இல்லாமல் சங்கடம், கெட்ட பேர், வம்பு வழக்கு, தேவையில்லாத விஷயங்கள் இருக்குமான்னு இருக்கும்.
எனக்கு
தேவையில்லாத கடன் வருவதற்கு உண்டான
கடன்,
கௌரவம் வேணும்னு நான் இங்கே நினைக்கும் போது அவமானப்படுத்தப்படுவேன்.
வருமானம் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கு,
பாருங்க, ஜாதகர் கஷ்டப்படுவார், ஆனால் வருமானம் ஏதோ வர வேண்டியதானே வரணும்.
வருமானம் நல்லா இருக்கு,
முயற்சி பண்ணலாமா? ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணக்கூடாது. வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகமெல்லாம் சூப்பராக
நல்லா
நல்லா இருக்கு.
இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது. சரி, இப்போ வந்து காதலிக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனைக்குரிய இடத்துல கொண்டு போய் விட்டுரும், கவனமாக இருக்கணும். சரி, கடன் சார்ந்த விஷயங்கள் தேவையில்லாத பெரிய கடனாக போய்டும், சின்ன கடன்லாம் பெரிய கடனாக போய்டும். சரி, திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து திருமண உறவுகளில் வந்து எதிர்பார்த்த மாதிரி இருக்குமா?
குடும்ப உறவுகளால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகும்.
குடும்ப உறவுகளாக பிரச்சனை இருக்கும், ரொம்ப
பேச்சுவார்த்தைகள், வாக்குவாதங்கள்,
பேச்சில் கவனம் தேவைன்னு சொல்லலாம்.
ரொம்ப கவனம்.
ரெண்டு பக்கமும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவனும் பேசிடுவாங்க, மனைவியும் பேசிட்டு ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி சொல்லிட்டேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பேசுகிறதுக்கு வாய்ப்பு.
மனைவியும் சரி சரி சரி, ஏதோ யாருக்கோ சொல்கிற மாதிரியே இருக்குது. ஏதோ இப்போது வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா இருக்கும்.
வேலை நல்லா போயிட்டுருக்கும், புதுசாக மாத்துறேன்னு எதுவும் மாற்றிடக்கூடாது.
மாற்ற வேண்டாம், திடீர் திடீர்னு மாற்றாதீங்க ஒரு விஷயங்களை. நீ எப்போ எப்போ எது முடிவு எடுத்து மாற்றிக்கிறாதீங்க. நல்லா ஒன்றும் வேலை நல்லா தான் போயிட்டு, கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கான வருமானம் இருக்குங்கிறத விட்டு பேசாமல் இருக்க. உங்களுக்கு வேலையில் பிடிக்காத வேலையாக தான் இருக்கும், உங்களுக்கு ஒவ்வாத வேலையாக தான் இருக்கும். தயவு செய்து விசாக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை இந்த 2026 ஒத்து போகாது. ஒழுங்காக என்ன பண்ணணும்? அமைதியாக இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
நான் யார் தெரியுமா, என்னுடைய பரம்பரை என்ன தெரியுமான்னு நினச்சாங்கன்னா அவ்வளோதான்.
ஏன்னா இவங்களே தப்பு தப்பாக டிசைட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா விஷயமும் இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம்னு சொல்லலாம்.
நல்லா இருக்குது, நல்ல காலம் 2026 நல்ல காலம்.
தங்க நகைகளை கவனமாக
வேலையில் இருக்கவங்களுக்கு
ஆனாலும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு 50% தான் ஒர்க் ஆகுன்றதையும் மனசில் வச்சுக்கிட்டே பார்க்கணும்.
பார்த்துக்கணும்.
இதை.
தங்கம் வாங்கலாமா?
நகை தொலைஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
நகை வந்து விருச்சிக ராசி பொதுவாகவே 2026 நகை தொலையக்கூடியது. நகை தேவை, பர்ஸு காணாமல் போகிறது, பணம் காணாமல் போகிறது.
பர்ஸு காணாமல் போயிடும்,
இந்த 2026 இந்த ராசிக்கு மட்டும், விருச்சிக ராசிக்கு மட்டும் யாராச்சும் இருந்தீங்கன்னா இப்போ நகையை பத்திரமா வச்சுங்க. இன்றைக்கி பவுன் விற்கிற வழியில் இன்றைக்கி எங்கேயோ போய்ட்டு 12,000க்கு மேலே போய்ட்டு இன்றைக்கி தயவு செய்து ரொம்ப கவனமாக வச்சுங்க.
பேசி முடிக்கிறதுல 13,000 வந்துடும் நினைக்கிறேன்.
அப்படியா? வந்தாலும் வரும். என்ன குரு தங்கத்தோட ரேட் அப்படி தானே போகுது இன்றைக்கி.
வந்துடும் வந்துடும்.
ஏதோ ஒரு முடிவே எடுக்க முடியாது பாருங்க. கட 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 கடன்னு அது உச்சத்தில் போயிட்டு இன்றைக்கி இந்த குருவும் சனியும் எப்பெல்லாம் வக்கரமாக அதிசாரமாக போனாலும் இந்த தங்க பதுக்கல்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதோட தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டு தான் இருக்கும். 2026 அதை வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும்னா நகையை பத்திரமா வச்சுக்கணும், பத்திரமா வச்சு. சரி, இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் லாபம் வருமானு எதிர்பார்ப்பு இருக்கும். லாபம் வருமா வராது? எதிர்பார்த்ததை விட லாபம்
லாபம்
லாபமே இருக்கும்.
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 லாபம் இருக்கும்.
வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் யோகம் உண்டா இல்லை எனக்கு? நான் அப்ளை பண்ணுங்க நீங்கள். சார் நான் எனக்கு
எனக்கு பிடிச்ச ஊர் பிடிக்காத ஊருன்னெலாம் இல்லை, போகணும், அவ்வளோதான்.
அப்ளை பண்ணுங்கள், போய் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. அது கிடைக்குதா இல்லையான்னு அப்புறமா பார்ப்போம். சார் லண்டனுக்கெல்லாம் எனக்கு வேலைக்கு போக முடியாது சார், நான் அமெரிக்காலாம் வேலைக்கு போக முடியாது சார், நான் ஆஸ்திரேலியா அப்ளை பண்ணிட்டு வாங்க. அது நடக்குதா நடக்கலையான்னு அப்புறம் பார்ப்போம்.
ஏன்னா வெளிநாடு வருமானம்ன்றது பை டிஃபால்ட்டாகவே வருது.
இருக்கு, வருது உண்டு.
அதனால் ஈஸியாக வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான தன்மை இருக்கும்.
சரி, அப்போ போராடி ஜெயிக்கலாம். விசாக நட்சத்திரம் 4ஆம் மாதம். விசாகம் 1 2 3 போராடாமலே ஜெயிச்சிடும். விசாகம் 4 போராடி ஜெயிக்கும்.
போராடி தான் ஜெயிக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பர்சன்டேஜ் எல்லாமே நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கோம். நிறைய பேருக்கு உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கே இது 100% பொருந்தும். இன்னமும் துல்லிதமாக வேணும் அப்படிங்கிறப்போ உங்களுடைய அட்சய நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அட்சய ராசிக்கான ஒரு பலன்களையும் இதை எடுத்துக்கோங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேருக்கும் புதுசாக இருக்கும். கேள்விப்படாதவங்களுக்கு இது ஒரு புதுசாக கூட இருக்கும். இது வந்து ALP அட்சய லக்கண பத்ததி, கூகுள் ப்ளே ஸ்டோரில் அட்சய லக்கண பத்ததின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த astrology ஆப் அப்படிங்கிறது காமிக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை நீங்கள் கொடுத்துட்டு அதை நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் சார்ட்டு ஓப்பன் ஆகிடும். உங்களுடைய ஜாதக கட்டம் தெரியும். அந்த கட்டத்துக்கு கீழே அப்படியே அந்த கட்டத்தை மேலே இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ALP, ARP, AB, லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் லைனாக காமிக்கும். அதில் ARP அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய இப்போதைய அட்சய நட்சத்திரம். அந்த ஏஆர்பிக்கு நேராக ஒரு நட்சத்திரம் கொடுத்துருப்பாங்க. அந்த நட்சத்திரம் என்ன, அது எத்தனாவது பாதம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம்னா உதாரணத்துக்கு அது 2 ராசி கட்டங்களில் கூட வரும். methunarasi 1, 2, 3ஆம் பாதம், 4வது பாதம் கடகராசிக்கு வரும். அப்போ methunarasi ஒரு பர்சன்டேஜ் இங்கே காமிச்சிருப்போம், கடகராசிக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அதனால் அந்த வித்தியாசத்தை நீங்கள் பிரித்து பார்க்க கற்றுக்கணும். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே அட்சய ராசி தசா புத்தி அடிப்படையினால பலன். இப்போ தசா உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அந்த தசைக்குரிய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே ஏஆர்பிக்கு நேரம் என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குடைய தசை தான் இப்போ உங்களுக்கு நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களால் சுலபமாக புரிஞ்சுக்க முடியும்.
சரி, அனுச நட்சத்திரம் 2026 அனுச நட்சத்திரம் 1 2 3 4 பாதம். சனி தசை நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் 2026? எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது?
40% தான் இருக்குது.
அடாடா, ரொம்ப கஷ்டமாச்சேப்பா. முன்னாடி விருச்சிக ராசி எனக்கு அஷ்டம சனியெல்லாம் விலகி 2.5 வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு சார், ஒன்றுமே நடக்கலைன்னு. அது விருச்சிக ராசி எப்போ பார்த்தாலும் இது என்ன அப்படின்னா ரொம்ப நேர்மையாக இது வந்து மற்றவங்களை விட்டு கொடுத்து மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களோட வாழ்க்கையை தன் வாழ்க்கையை நினைக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு மனப்போக்குன்னா சில பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க, சில பேர் உணர மாட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு மன ஓட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா மற்றவங்களோட வாழ்க்கை நிலைகளையும் புரிஞ்சுக்கிட்டு வாழணும்னு நினைக்கும். நேரம் ஆனால் எப்படி இருக்கும்னா மின்னுக்கு மின் முரணாக தான் இருக்கும். சரி, அனுச நட்சத்திரம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
வீடு கட்டலாம் சார்.
வீடு கட்டலாம். அப்பாடா, வீடு கட்டலாம்,
ஏன்னா
பழைய வீடு கட்டின வீடு கிடச்சா வாங்கிக்கலாம்.
பழைய வீடு கட்டலாம், கட்டின வீடு வாங்கலாம்,
ஏற்கனவே இருக்கிற வீடை விற்றுட்டு புது வீடு வாங்குறதுக்கு, அது புதுசாக வாங்குறதும் பழைய வீடாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
புது வீடு வாங்கலாம், வாய்ப்பு இருக்குது. பழைய வீடு வாங்கலாம்,
பூர்வீகத்தில் பழைய வீடை டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசாக கட்டலாம்.
பண்ணிக்கலாம்.
காதலில் பிரச்சனை இருக்கும் சார்.
அப்பாடா, அதில் அனுச நட்சத்திரம் யாரும் காதலிக்கிறீங்களாப்பா? சனி தசை காதல் ஜெயிக்காது அப்படின்னு போட்டுருங்க அந்த டைட்டிலை. எப்படி சூப்பராக இருக்கும்ல? எல்லாத்துக்கும் காதலை பற்றி பேசியிருக்கு. 27 நட்சத்திரம் காதல் ஜெயிக்குமான்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ பேசிடலாம இருக்குது. அனுச நட்சத்திரம் காதல் ஜெயிக்காது. ஓகே, பிரேக்.
காதலில் பிரேக் வரும்.
முயற்சி பண்ணலாமா ஏதோ ஒரு விஷயத்துக்கு? பொதுவாக நம்ம முயற்சிகள் எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். படிப்பு எப்படி இருக்கும்? படிப்பு வருமானம், படிப்பு ஓரளவு நல்லா இருக்கும். எனக்கு வந்து கடன் சம்மந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும்?
இடத்துக்காக வீட்டுக்காகன்னு கடன் இருக்கும்.
இடத்துக்காக வீட்டுக்காக கடன் வாங்கியே ஆகணும். கடனுக்கு ஓரளவு தேவையான அளவு கடன் வாங்கிங்க.
அரசியல்
கடன் இல்லாமல் இருக்க முடியாது இவங்க.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்?
திருமணம் நல்லாயிருக்கு,
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இப்போ நடக்கவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பொண்ணு கருப்பாக இருக்கும், பையன் சேப்பாக இருக்கும், பையன் சேப்பாக இருப்பான், பொண்ணு கருப்பாக இருக்கும்.
வாய்ப்பு இருக்கும்.
முறை மாதிரி இது ஒரு பொருத்தம் இல்லாத இருக்கும். பையன் வந்து ஹைட்டாக இருப்பான், பொண்ணு வந்து கட்டாக இருக்கும். பொண்ணு ஹைட்டாக இருக்கும், பையன் கம்மியாக இருப்பார். பையன் வந்து பையன் நல்லா படிச்சிருக்க மாட்டார், பொண்ணு நல்லா படிச்சிருக்கும். பொண்ணு நல்லா வேலை பார்க்கும், பையன் நல்லா வேலை பார்க்க மாட்டார். இப்படி பொருத்தம் இல்லாத இணையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு குண்டாக இருக்கும், பையன் நச்சலாக இருப்பாங்க. பொருத்தம் இல்லாத இணையாக வரும். அந்த இணை இந்த 2026 இணை இந்த வருஷத்தில் அப்படி பொதுவாக 2026 திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்கக்கூடாது.
நீங்களே முடிவு பண்ணணும், பையனே முடிவு பண்ணணும், பொண்ணே முடிவு பண்ணணும். அப்பா அம்மா சம்மதத்தோடு முடிவு பண்ணுங்கள், வேறு ஒன்றும் சொல்லலை நாங்கள்.
அது அம்மாவை வந்து முடிவெடுக்க சொல்லக்கூடாது. நீ தான் பொண்ணு தேடணும்னு சொல்லிடக்கூடாது, நீங்கள் தான் தேடணும்.
கல்யாணம் பண்ணுறது யாருன்னா அவங்க
அதை தான் மீனா சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது எப்போ பார்த்தாலும். ஏன்னா அவங்க இது ஒரு அப்பா அம்மா இதை எடுத்துக்கிட்டு
அம்மா பேச்சை தான் கேட்கக்கூடிய நிலைமை இருக்கும் இந்த இடத்துல. அதனால தான் இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு.
என்னைக்காச்சும் ஒரு நாள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க டேஸ்ட்டு இவங்க பார்க்க முடியும், இவங்க டேஸ்ட்டு அவங்க பார்க்க முடியாது. அவங்க பார்த்துட்டு ஒரு பொண்ணை எடுத்துகிட்டு வருவாங்க அந்த அம்மாவும் அப்பாவும். பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், 6 மாதம் கழிச்சு 4 jathagam எடுத்துகிட்டு வருவாங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்கலாமான்னு இந்த பையன் சொல்லுவான், பொண்ணு சொல்லுவான். அப்புறம் நீனே பார்த்துட்டு சொல்லேன், நீனே உனக்கு இருக்குல்ல, இன்றைக்கே திருமணம் நிறைய இடத்துல வந்து மேட்ரு பண்ணியிருக்கு, அதில் பாருங்கள், பேசுங்க, உனக்கு பிடிச்ச இடத்துல பாரு, பொண்ணை பாரு, எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு தேடி பாரு, உனக்கு கிடைச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா பொருத்தம் இருக்குது, பொருத்தம் இல்லை, அப்போ பொருத்தம் இருக்குது, இதை ஓகே, இதை பாருங்கள், பேசுங்கன்னு சொல்லுங்கள். அம்மா பேசட்டும், அப்பா பேசட்டும். அப்போ அம்மா பேசக்கூடாது, அம்மா அப்பா பேசினா நல்லது.
லோன் வந்துடும். லோன் வந்து வீடு வாங்கக்கூடாது.
ம்.
வீடு வாங்கணும்னு முடிவெடுத்து லோன் எடுக்கணுமே தவிர அது மாதிரி உடம்பு ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனிக்கணும்.
லோன் வாங்கினா நல்லது. ரொம்ப கவனிச்சுக்கணும், ரொம்ப கவனிச்சுக்கணும்.
இன்ஃபெக்ஷன்ஸு, ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்கிறாங்க.
இதே சம்மந்தப்பட்டது நல்லா இல்லை, எதிர்பார்த்துக்கிறது கவனமாக
வண்டி வாகனங்கள்லையும் கவனம்
கவனம் தேவை, கவனம்.
இருக்கணும், பார்த்துங்க, நல்லா இல்லை.
இது மாதிரி ப்ரமோஷன் நல்லா இருக்காது, சரியாக இருக்காது.
பொதுவாகவே அதை விட்டு பொதுவாகவே வந்து 2026 அனுச நட்சத்திரம் கொஞ்சம் ரொம்ப கடினமான நிலையாக தான் இருக்குது.
கவனம்.
நீங்கள் வந்து இன்னும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறணும். சனிதசை நடக்குதுங்கிறதுக்காகவோ விருச்சிக ராசி எனக்கு அஷ்டம சனியெல்லாம் போயிட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டுன்னு நீங்கள் ஹாயெல்லாம் உட்கார முடியாது. இந்த 2026 இன்னும் மேலும் உங்களை வந்து போராட வைக்கும். ஆனால் ஓடி தான் ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றி வரட்டும். ஏன்னா அனுச நட்சத்திரம் போராடும், நல்லா போராடும். அப்படியே அது இந்த அப்படியே உடும்பு பிடின்னு சொல்கிறவங்க பிடிச்சிக்கிட்டே நிற்கும். வர்றதா இல்லை என்ன பிடிக்கிற வரையும் பிடிச்சி நிற்கும். வீம்பு பிடிக்கிறதுல இந்த அனுஜ நட்சத்திரம் பேர் நான் வீம்பு பிடிச்சி நான் பார்த்துருப்பேன் சின்ன பிள்ளையில. சனி தசை நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அனுசத்தில் பிடிச்சிக்கிட்டே நிற்கும். என்னங்கிறீங்க? இந்த வைராக்கியம் இருக்குது பாருங்க, வைராக்கியம்னு சொல்கிறாங்களே தமிழில். இந்த வைராக்கியத்துக்கு அர்த்தமே அனுச நட்சத்திரம் தான்.
இவங்களுக்கு இந்த கடினமான சூழ்நிலையை கையாள்வதற்கு எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கலாம் சார்?
பொதுவாகவே அனுச நட்சத்திரம்னா ஈஸ்வரன் கோயில் தான். ஸ்ரீவாஞ்சியம் ஒரு தடவை போயிட்டு வர சொல்லுங்கள். இல்லை வந்து சித்திரகுப்தர் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்கள். இல்லை திருவிடைமருதூர் போயிட்டு வர சொல்லுங்கள். உத்தரகோசமங்கை போயிட்டு வர சொல்லுங்கள். இது எல்லாமே நல்ல ஒரு ஸ்தலமாக இருக்கும். ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வரலாம். வேதாரண்யம் போயிட்டு வரலாம். வேதாரண்யத்தில் திருமடைக்காரில் வேதாரண்யேஸ்வரர் கோயில் போயிட்டு வர சொல்லலாம். எட்டுக்குடி முருகன் கோயில் போயிட்டு வர சொல்லலாம். ரோஹிணி இல்லைன்னா அஸ்தம் இல்லை திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து எட்டுக்குடி போயிட்டு வர சொல்லுங்கள். அந்த பயம் நீங்கிறதுக்கு, ஏன்னா பயம் வந்து சிக்கல் சிங்கார வேலனும் இல்லை எட்டுக்குடி முருகனுக்கோ போயிட்டு வரலாமான்னு போயிட்டு வரலாம். ஏன்னா 2026 இந்த ஸ்தலங்கள் எல்லாமே ஒரு பெரிய அளவில் வளர்ச்சி இருக்கும். ஏன்னா அங்கே போயிட்டு பயம் இருக்கக்கூடாது. பயம்தான் முக்கியம். எப்போ பார்த்தாலும் பயந்து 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 பயமே இங்கே ஜோதிடத்தில் மிகப்பெரிய முதலீடே பயமாக தான் இருக்குது. மக்களோட பயம்தான் ஜோதிடத்தில் மிகப்பெரிய பலமாக இருக்குது. இல்லை இல்லை, நீங்கள் ஜோதிடர்கள் கோச்சுவீங்களே.
ALP ஜோதிடர்கள் யாரும் கோச்சுக்க மாட்டாங்க சார்.
இல்லை இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே என்னென்னா மக்களை கோச்சிக்க போகிறதில்ல.
உண்மையை பேசுகிறவங்க யாரும் கோச்சிக்க போகிறதில்ல சார்.
ஆமாம் ஆமாம். பொதுவாக வந்து பொய்யா வந்து சொல்லும்போது அது வந்து மக்களை பயமுறுத்தாத.
அவங்களுக்கு கோபம் வரதான் செய்யும், வரட்டும், என்ன பண்ணுறது?
மக்கள் ஏன் பயப்படுற? நீ கடவுளன்னு நீ போய் கும்பிடு, நீ மறந்தான் உன் கடவுள்னு வச்சுக்க.
இல்லை, கடவுளுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு அவங்களுக்கும் புரியணும். கடவுள் நம்பிக்கையை நீங்கள் ஊட்டுறதுக்கு பதிலாக அதை உடைக்கிறதுக்கான வேலைகளை தான் நீங்கள் பண்ணுற செயல்கள் கொண்டு போகுதுன்றதை புரியணும்.
எனக்கு ஒரு நிகழ்வு ஒன்று, நான் அதை முன்னாடியே ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். என்ன அப்படின்னா, இப்போ இவருக்கு நடக்காதுன்னு வச்சுங்களேன், இவருக்கு நீங்கள் ஒரு கோயில் போங்கன்னு நான் சொல்லிடுறேன். பொதுவாக கோயில் போங்கன்னு சொல்கிறது வேறு. உங்களுக்கு நடந்துருங்க, நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, 9 வாரம் போயிட்டு வாங்க. 9 வாரம் செலவு என்ன? 9 வாரத்துக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு என்ன? சரி போயிட்டு வரட்டும். இவர் நடக்கலைன்னு வச்சுங்களேன், நீங்கள் நேரடியாக கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பக்கத்தில் உள்ள கோயிலை சுற்றி பார்த்துட்டு வந்தீங்களா? ஆமாம் சார். அப்படின்னா நடக்காது, மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து அப்படியெல்லாம் போகக்கூடாது.
கோவில் போயிட்டு வீட்டுக்கு வரணும், நீங்கள் வெளியில் போனதுனால நடக்கலை.
நடக்கலை, மறுபடியும் முதல்ல 9 தடவை போங்க. இப்போ என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, கன்னியாகுமரியில் அம்மன் கும்பிட்டுட்டு அடுத்தது திருத்தணியில் சாமி சொல்ல சொல்லுவார். எங்கெங்க போக முடியும்? ஒரே நாள்ல திருத்தணி எங்கே இருக்குது, கன்னியாகுமரி எங்கே இருக்குது, இது எப்படிங்க இது?
திருத்தணி எங்க இருக்கு, கன்னியாகுமரி எங்க இருக்கு?
நம்ம போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஒரு நாள். இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறி இறங்கி அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குல்ல. நான் ஒரு ஜோதிடனாக இருந்து நான் அது இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் கும்பிடுங்க, சனிக்கிழமையில் போய் திருத்தணியில் சாமி கும்பிடணும்னு சொன்னால் 2 நாள் கூட எடுத்துக்கலாம். சரி, இது நடந்தே ஆகும், நீ போயிட்டு வான்னு சொன்னால் மக்கள் எவ்வளோ ஒரு நம்பிக்கையில் போகும். அப்போ போயிட்டு வரும்போது உனக்கு தான் நடக்காதுன்னு தெரியுது, நீ ஏன் கோயிலுக்கு போக சொல்கிறான்னு என்னை திருப்பி என்கிட்ட இயற்கை கேட்டுச்சு. நான் என்ன சொன்னிச்சுன்னா, உண்மையில் என்ன கோயில் போக சொன்னால் திருச்செந்தூர் முருகனுக்கு தான் போக சொன்னேன். திருச்செந்தூர் முருகன் போயிட்டு வரும்போது இப்போ இவருக்கு நடக்கவே நடக்காது, நீ கோயிலுக்கு போங்க அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டேன். திருச்செந்தூர் போய் சாமி கும்பிட்டாங்கன்னு எனக்கு முருகனே பேசுகிற மாதிரி எனக்குள்ள ஒரு உணர்வு என்னென்னா, அவர் தான் நடக்காதுன்னு தெரியும்ல, நீ ஏன் ஜாலியாக விட்ற சூழ்நிலையை நான் தானே அனுபவிக்கணும். இவர் பண கஷ்டமோ இல்லை நேர கஷ்டம், நாளைக்கு நடக்கலைன்னா என்னைய கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சாமியை தானே குறை சொல்கிறாங்க.
மூர்த்தி நீ சொன்னால் போனேன் நடக்கலைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் எனக்கு அப்படி இருக்குது, எனக்கு இந்த கோயில் போனால் நடக்கலை, இந்த கோயில் போனேன், நீங்கள் அந்த கோயில் போனாங்க, இந்த கோயில் போனாங்க, நடக்கலைன்னு எத்தனையோ பேர் சொல்கிறாங்கல்ல.
அந்த நம்பிக்கையே உடைக்கிற மாதிரி.
உங்களுக்கு அது நடக்கும், இவருக்கு அது நடக்கும், அவங்களுக்கு நடக்கும், இவருக்கு நடக்குமான்னா எனக்கு நடக்குமானா அப்படி ஒரு எல்லாருக்கும் ஒரே கோயில் பொருந்தாதுல்ல. எல்லாருக்கும் செப்பல் ஒன்று தான், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமானா எல்லாருக்கும் இது இருக்குல்ல. உருவங்கள் எல்லாமே வெவ்வேறு விதமாக இருக்குல்ல. அப்போ எல்லாமே மாறுதில்ல, தலையிலேருந்து கால் வரைக்கும். அவனா
கடைசியில் சாமிகிட்ட தானே கேட்குறாங்க, உன்னை நம்பினேன்னு என்னை கை விட்டுட்டியேன்றுவாங்க.
சித்துக்காடு
அது நம்மள ஜோசியர் தப்பாக கைட் பண்ணாருன்னு சொல்ல மாட்டாங்க.
அதுதான் சரி. பண்ணுற தப்புலாம் நம்ம ஜோசியர் நம்ம பண்ணுறோம், நான் பண்ணுறேன், நம்மன்னு கூட சொல்லக்கூடாது, நான் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணம் நானும் தான், நானே பழி ஏற்றுக்கிறேன், நான் ஜோதிடர்னு சொல்கிறது கூட அதுக்கு சங்கடம்.
ஏன்னா சில நேரங்களில் நம்ம தப்பிக்கிறதுக்கு கடவுளை கை காமிச்சிட்டுறோம்.
கையை காமிச்சிட்டு நீ அந்த கோயிலுக்கு போ, நீ அங்கே போ, அங்கே போ. இப்போ அனுச நட்சத்திரம் அங்கே போய் உடனே வந்து இப்போ ஸ்ரீவாஞ்சியம் போக சொல்கிறோம், போயிட்டு வாங்க அவ்வளோதான் நல்லாயிருக்கும். நீ ஸ்ரீவாஞ்சியம் போனால் உனக்கு உடனே வீடு கிடச்சிரும்,
காரியம் நடக்கும்னு ஒன்று இது பண்ணக்கூடாது.
உடனே வீடு கிடச்சிரும்னு சொல்லக்கூடாது. நீ ஸ்ரீவாஞ்சியம் போக வேண்டிய உன் தலை உனக்கு அமைப்பு இருக்குது, போங்க, சந்தோஷம் கொடுங்க, ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கும்னா கிடைக்குது, 100% உண்மை. நான் டெய்லி கோயிலுக்கு போகிறேன், நான் சாமி கும்பிட்றேன், ஆனால் நான் வேண்ட மாட்டேன். நீங்கள் சாமிக்கு எப்படி அர்ச்சனை பண்ணணும்னு கேட்டால் சாமி பேருக்கே பண்ணுவேன். ஏன் நீ நல்லா இருந்தால் போதும், என்னை படைச்ச கடவுள் நீ நல்லா இருந்தால் போதும். நான் அர்ச்சனை பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி இல்லை, சாமி பேருக்கு பண்ணுவோம்ல, அப்படி தானே பண்ணுவோம். என் பேரில் பண்ணுறேன், நான் நல்லா இருப்பேன்னு ஒரு சுயநலம் தானே. சாமி நல்லா இருந்துச்சுன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படிங்கிறத நான் பண்ணுறது. நீங்களுமே அர்ச்சனை பண்ணும்போது அவங்க பேருக்கு பண்ணுறது, என் பேர் புதனமூர்த்தின்னு பேருக்கு நீங்கள் பண்ணுறீங்க, பண்ணுறாங்கன்னு வச்சா தனிப்பட்ட விருப்பம் இருப்பு. உங்கள் பேருக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா வேறு. ஆனால் சாமி பேர் பண்ணுங்க, சந்தோஷமாக இருக்கும், நல்லாயிருக்கும். சரி, இந்த அனுச நட்சத்திர சித்திரக்கடை பற்றி தான் சொல்லுவீங்களா?
சித்துக்காடு சித்துக்காடு திருமணம்னு சொல்லிட்டு, திருமணம், அந்த ஊர் பேரே திருமணம்.
சித்துக்கடை திருமணம் சொல்கிறது. ஆமாம்மா,
ஆக்சுவலாக ஊர் பேரே திருமணம்.
பார்த்துங்க இது
அது பூந்தமல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில், பழமையான, ரொம்ப பழமையான கோயில். பக்கத்துலேயே வந்து பெருமாள் கோயில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வர்றது சிறப்பான ஒரு வழிபாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஊருக்கு போயிட்டு வந்தாவே திருமணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஊர் பேரே திருமணம். அதான் அது அதிசயமான விஷயம்.
திருமணம் ஆகணுமா? திருமணத்துக்கு போயிட்டு வாங்க.
திருமணத்துக்கு போயிட்டு வந்துருவோம்.
தாந்திரீஸ்வரர் கோயில், சீட்டுக்காடு போயிட்டு.
வேற ஏதாவது திருமணத்துக்கு போயிட்டு வந்துருப்பாங்க.
ஆமாம், அப்படி தான் போகணுமே.
இந்த திருமணத்துக்கு
அப்படிதான் போகணும்
இல்லை அந்த காலத்தில்
பூந்தமல்லி பக்கத்தில் இருக்க திருமணத்துக்கு போயிட்டு வாங்க, வேற இன்னொருத்தர் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், நான் திருமணத்துக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்கிறப்ப
இல்லை இல்லை அப்படி தான் போவாங்க.
அதுவும் பரிகாரம் தான் சார்.
அதுவும் பரிகாரம் தான்.
சார். அதுவும் கல்யாணம் ஆகலைன்னா பட்டு புடவை கட்டி கல்யாண மேடை வரைக்கும் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க சார்.
துணை பொண்ணை அனுப்பி வைப்பாங்க.
ஏன் அப்படின்னா, இல்லை அந்த ஊரில் கோயில் திருவிழா இதெல்லாம் எதுக்கு போகிறது அப்படின்னா, இன்னும் இந்த பொண்ணு யாருப்பா, இந்த பையன் யாருப்பா, இந்த பையன் என்ன பண்ணுறப்பா, அந்த பொண்ணு யார் வீட்டு பொண்ணுப்பா, இந்த பொண்ணு நல்லா இருக்கா, அந்த பையனுக்கு கேளுங்க, இந்த பொண்ணுக்கு கேளுங்க, அப்போ தான் தெரியும்.
நடக்கும்.
அந்த ஒரு ஒரு அதுதான் நோக்கம்.
அதுதான் நோக்கமே.
ஒரு விஷயம் தெரியணும்னு தானே அந்த விஷயம். கல்யாணம் போகும்போது எப்போ இந்த பொண்ணு யாருப்பா, இந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு பேசி முடிச்சிடலாமாப்பா, உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, இந்த வீட்டில் பையன் இருக்கான்னா சரி பேசுங்க வாங்க உட்காருங்க அப்படிம்பா. அப்படி தானே ஒரு பேச்சு வரும். அவன் அந்த பொண்ணை பார்த்துட்டோ அந்த பையனை பார்த்துட்டோ கேட்பான், என்னப்பா பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாரு, என்ன போய் திருமணத்துக்கு போனால் கூட அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். ஆனால் உடனே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை பண்ண நடந்துடும், இதை பண்ண என்ன நடந்துடும், நடக்காத நேரத்தில் போயிட்டு இப்போ போய் நின்றுக்கிட்டு ஒரு உதாரணமாக யார் இந்த என்ன லக்கணம் இப்போ அனுச நட்சத்திரம் போகும்போது ஒன்றுக்கு ஏறுமாறாக தான் இருக்கும். இல்லை எனக்கு சொக்க செவேன்னு பொண்ணு வரணும், எப்படி வரும், எப்படி வரும்னு எப்படி எப்போ தான் கண்ணு
வரும் சார். ஒரு படத்துல பெயிண்ட் அடிச்சு வைப்பாங்களே அந்த மாதிரி அடிச்சு வச்சா
வேணா வச்சுக்கலாம், வேணா வச்சுக்கலாம், அது வாய்ப்பு இருக்குது.
பொண்ணு வெளியூராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அனுச நட்சத்திரம் உண்மையிலே போராடி ஜெயிக்கணும். கேட்டை நட்சத்திரம், இந்த கேட்டை நட்சத்திரம் எப்படி எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது?
சூப்பரா இருக்கு சார். 80% இருக்கு.
அப்பாடா, இப்போ நான் அப்பா கேட்டை நட்சத்திரம் புதன் தசை யாருக்கு இருக்குது? எல்லாம் வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் பேரு புகழ் நல்லது கெட்டது எல்லாம் நல்லா இருக்கா? எதில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எதில் கவனமாக இருக்கணும்?
படிப்பு விஷயத்தில் கவனம்,
உடல் சார்ந்த விஷயங்கள், உடல்
படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்.
படிப்பு, வருமானம்,
நோய் சம்மந்தம், உடல் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள் சூப்பர்.
உடல், ஆமா, உணவு, படிப்பு, உணவு சார்ந்தது, வருமானம் சார்ந்தது.
படிப்பு சார்ந்த விஷயம், உணவு சார்ந்தது, வருமானம் சார்ந்தது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இது மட்டும்தான் கவனமாக இருக்கணும்.
சுய சிந்தனை ரொம்ப ஓவராக இருக்கும்.
24 மணி நேரம் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க.
தன்னை பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பாங்க.
சிந்திச்சுட்டே இருக்கட்டும், இருக்கட்டும், சூப்பராக இருக்கும். வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் பேர் புகழ் நல்லது கெட்டது குழந்தை குட்டி காதல் திருமணம் போட்டித் தேர்வு எல்லாமே நல்லாயிருக்கும்.
போட்டித் தேர்வு.
வேலை சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லாயிருக்கும். என்ன உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கவனிச்சிங்க. கேட்டை நட்சத்திரம் அது மட்டும் இல்லை, நல்லபடியாகவே 2026 நல்லா தான் இருக்குது. சரி.